என்னுடைய பெயர் ராஜநாகம்.
என் நாட்டு தளபதியா?
ஆமாம்.
தளபதியாரே வணக்கங்க.
வணக்கம்மா.
வணக்கம் தளபதி.
வணக்கம்மா.
வணக்கங்க.
ஆமாம், யாரும் சொல்லவில்லையே.
நான் தாங்க இந்த நாட்டு இளவரசி.
என்னது, இந்நாட்டுக்கு இளவரசியா?
ஆமாங்க ஐயா.
அப்படி என்றால் உன்னுடைய பெயர் மலர்விழியா?
என்னுடைய பேர் உங்களுக்கு எப்படி ஐயா தெரியும்?
மலர்விழி, உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
ஐயா, அப்படியா?
ஆனால் என்னை பற்றி உனக்கு தெரியாது. ஒரு நாள் வீதி உலா வரும்பொழுது ஒரு கோவில் உன்னை பார்த்தமா?
வரும்பொழுது
எப்படி உன்னை பார்த்தேனோ அப்போதே உன் மீது ஆசை கொண்டு விட்டேன்.
பார்த்தீர்களோ புரியவில்லையே.
புரியவில்லையா? சரி, அதெல்லாம் விடு. அம்மா, மடியில் என்ன இருக்கு?
மடியில எதுவுமே இல்லைங்க. நானும் கர்ப்பமாக இருக்கேங்க ஐயா.
நீ கர்ப்பா இருக்கின்றாயா?
ஆமாங்க ஐயா.
ஏண்டி, என் நாட்டு இளவரசன் உன்னோடு ஒரு நாள் இரவுதான் இருந்தான் கேள்விப்பட்டேன். அதற்குள்ள வந்த வேஷமா இது?
ஐயா, ஒரு நாட்டின் தளபதியாக இருந்து ஒரு பெண்ணிடம் இப்பேற்பட்ட தகாத வார்த்தையை கேட்கலாமா?
மலரு, உன்னை நான் தவறான நோக்கத்தில் கேட்கவில்லை.
ஐயா,
பெண்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு ஆபத்து வந்து நேர்ந்து விடுகிறதே என்ற ஆதங்கத்தில் கேட்டுவிட்டேன்.
அப்படியா?
பார்த்தால் பாவம் இருக்கின்றாய், நீயோ ஏழ்மை பெற்றிருக்கின்றாய். என்ன செய்வது? சரி, உன்னை எப்பாடுபட்டாவது என் நாட்டு இளவரசர் சேர்த்து வைப்பது என்னுடைய கடமம்மா.
ஐயா, என் கணவரோடு வாழ வைத்தால் மட்டும் போதுங்க.
அது மட்டும் கிடையாது, இந்நாட்டுக்கு நீ அரசியாக வேண்டும், என் நாட்டு இளவரசர் வாழ வேண்டும். இது அத்தனையும் நான் உனக்காக நான் செய்யறேம்மா.
அப்படியா?
இவை அத்தனையும் நான் செய்ய வேண்டும் என்றால் நீ உனக்கு ஒரே ஒரு சிறிய பரிசு கொடுக்கணுமே.
செய்ய வேண்டும் என்றால் என்னையா பரிசு?
மலரு, நான் எப்போது கோவிலை பார்த்தேனோ அப்போதே உன் மீது ஆசை கொண்டு விட்டேன்.
ஐயா, பார்த்தீர்களோ
அந்த ஆசை தீர வேண்டும் என்றால் என்னை கட்டி அணைத்து அத்தான ஒரு ஒரே ஒரு முத்தை கொடுத்து விட்டா போதும்.
புரியவில்லையே. அட பாவி, நீ எல்லாம் ஒரு நாட்டோட தளபதியா? ஒரு திருமணம் ஆன பெண், அதுவும் கர்ப்பமாக இருக்கிற பெண்ணை பத்தி கட்டி என்ன முத்துக்குடன் கேக்குறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா?
என்ன பண்றது, வெக்கமா தான் இருக்குது. மாட்டான் தோட்டத்து மல்லிகை மணக்கண்டி. இதை நான் சொல்லல, உட்காந்துக்கிறாங்களே பெரியவங்க, அவங்க சொன்னது. சரி, மாசமா இருக்க என்ன போய் முத்தத்தை கேட்கறியே அப்படின்னு கேட்கலாம். அதை கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேமா. எனக்கு தேவை கட்டி அணைத்து முத்தம், உனக்கு தேவை நாடு. என்ன
அட பாவி, நீ எத்தனை முறை கேட்டாலும் உன்னை கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தை கொடுக்க முடியாதுடா.
மலரே, ஆண்டவன் உனக்கு அழகை படைத்திருக்கின்றான், அறிவை படைத்திருக்கின்றான். எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோ. எனக்கு ஒரே ஒரு முத்தத்தை கொடு. நீ நாட்டுற ஆளு, நான் பாட்டு போயிட்டே இருக்கேன்.
அட பாவி, நீ எத்தனை முறை கேட்டாலும் உன்னை கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தை கொடுக்க முடியாதுடா.
மலரு, கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா இல்லை, கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா.
வேணாடா பாவி.
கல்யாண பந்தலிலாடும் தோரணம்மா இல்லை, கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனம்மா.
கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா இல்லை, கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா வில்லேந்தும் காவலன் தானா கேள்வியின் காதலி தானா
வில்லேந்தம் காவலன் தானா, வேள்வியின் காதலி தானா?
இல்லாமல் கோட்டை கட்டும் செவ்வாய் மின்னும்
அட பாவி,
பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா? கோயில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா? பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா?
மன்னாதி மன்னர்கள் கூடும் மாளிகையா உள்ளம் வந்தாடும் மாதர்கள் கூடும் மண்டபமா.
அட பாவி, வேணாண்டா.
மன்னாதி மன்னர்கள் கூடும் மாளிகையா உள்ளம் வண்டாட்ட மாதர்கள் கூடும் மண்டபமா?
மன்னாதி மன்னர்கள் கூடும் மாளிகையா உள்ளம்
வண்டாட்ட மாதர்கள் கூடும் மண்டபமா?
செண்டாடும் தேயிலை தானா தெய்வீக காதலி தானா செண்டாடும் தேயிலை தானா தெய்வீக காதலி தானா.
வேணாண்டா பாவி.
செந்தூரம் கொஞ்சம் முகத்தில் செவ்வாய் மின்னும் தேன்மொழி தானா? பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா? கோயில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா? ஓஹோ, பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா?
அட பாவி, நீ எல்லாம் அக்கா தங்கச்சி கூட பிறந்திருக்கிறியா இல்ல பிறந்ததா வளர்ந்திருக்கிற நாயே?
செல்லக்குட்டி, நான் என்னடி கேட்டேன்? ஒரே ஒரு முத்தத்தை கேட்டேன். இதுக்கு ஏன்டி நீ அக்கா தங்கச்சோட பிறந்துக்கிறியா பிறந்து வளர்ந்துக்கிறியான்னு கேட்கிறேன். ஏய், உனக்கு ஒரு தெரியுமாடி, உன்ன மாதிரி பொண்ணுங்க என்ன இந்த கேள்வி கேட்க கூடாது என்பதற்காகத்தான் எங்க ஆத்தா என்ன ஒண்டியா பெத்து போட்டிருக்கா.
அட பாவி,
என் கூட அக்காவோ தங்கச்சியோ ஒருத்தரும் பிறக்கல.
பிறக்கல, பிறந்திருந்து இருந்தா என்ன கேப்ப?
அப்படியா பிறந்திருந்து அவளும் உன்ன மாதிரி அழகா இருந்தானா அவளை நான் என்ன கேட்பேன்? அவளையும் ஒரு முத்தத்தை கேட்பேன்.
அடச்சி ஜென்மமாடா உன் ஜென்மம், மிருகத்துக்கு கீழான ஜென்மம், காரி மூஞ்சி ஜென்மம்டா உன் ஜென்மம்.
மலரே, ஒரு உண்மையை சொல்லட்டுமா?
என்னடா உண்மை?
உலகத்திலே எத்தனையோ உயிர்கள் இருக்கு. இதுல மோசமான ஜென்மம் மனித ஜென்மம் தான். எப்படின்னு கேக்குறியா?
எப்படிடா?
ஒரு பாம்பு ஒண்ணு வருது. அந்த பாம்பை பார்த்தா சொல்லலாம், இந்த பாம்பு யாரையோ கடிக்க போகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன் தேலு ஒண்ணு வருது, அந்த தேலு நம்மளை கொட்ட போகுது அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். ஆனா ஒரு மனுஷன் நடந்து வந்தா அவன் என்ன செய்ய போறான்னு அவனுக்கும் தெரியாது, பாக்குற நமக்கும் தெரியாது. இப்ப சொல்லு, யாரு மோசமான மிருகம்?
அட பாவி, நீ தாண்டா மோசமான மிருகம்.
செல்லம் இருந்தாலும் சொல்றேன்டி, எனக்கு தேவை முத்தம். என்ன சொல்ற?
அட பாவி, இப்ப கூட உன்னை கெட்டு போல. உனக்கும் அக்கா தங்கச்சி கிடையாது, எனக்கும் அண்ணன் தம்பி கிடையாது.
ஆமா,
அதனால உங்களை என் அண்ணனா நினைச்சு கேக்குற அண்ணா, விட்டுடுங்க அண்ணா.
டேய் வாடா, டேய் உள்ள போயிடலாம் வாடா டேய்.
அச்சாடா பல்ச்சு அண்ணன்ட்டால. சரி, எங்களுக்கு ஐடியா தெரியாது. ஏமா இன்று முதல் நானு நீ எனக்கு, ஐயோ ஐயோ, நீ எனக்கு தங்கச்சி.
அண்ணா அண்ணா தங்கச்சிண்ணா. ஆமாண்ணா.
தங்கச்சி அண்ணனுக்கு ஒரு முத்தம் குடுறி.
அண்ணா. அட பாவிட பீட, என்னத்தான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது புத்தி வாலாட்டின்னு கண்டதான் திங்க போகுமா? என்னதான் அண்ணன் தம்பின்னு கூப்பிட்டாலும் உன்னுடைய காமம் என்ன மட்டும் மாறிட தற்குரிய.
மலரே, உனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வார்த்தை சொல்றேன்டி. ஆண்டவன் இருக்கானே ஆண்டவன், அவன் உண்மையிலேயே ஒரு சயின்டிஸ்ட்.
ஆண்டவன் சொன்னாங்களா?
ஆமாண்டி, எப்படி தெரியுமா? ஆண்டவன் உலகத்திலே ஆணும் பெண்ணும் படைச்சான். இதுல அக்கா தங்கச்சி அம்மா சித்தியா பெரியப்பா அப்படின்னு முறையா வச்சான். ஆனா இந்த உறவு முறை எப்படி தெரியுமா? இவ்வளவு பெரிய உடம்பு படைச்ச அவனுக்கு மூணு ஒரு மூஞ்ச படைச்சாண்டி. அந்த முகத்தை பார்க்கும்போது தான் இவ அக்கா, இவ தங்கச்சி, இவ பெரியம்மா, இவ சித்தாத்தா. ஆனா அந்த முகத்தை லைட்டா துணியை போட்டு மறைச்சு பாரு, எல்லாருக்கும் எல்லாம் ஒண்ணுதாண்டி.
அடச்சி, என்னடா அவனுக்கு மிருகம். டேய், உன் நாக்கு கூசல இப்படி எல்லாம் சொல்றிய.
நாக்கு கூசணுமா?
டேய் தொடப்ப கட்ட, நாக்கு கூசல உனக்கு.
ஏண்டி? ஏய், முருங்கை சாம்பார் தானே போட்டாங்க, மாங்காய் சாம்பார் போட்டிருந்தா கூட நாக்கு கூசலான்னு சொல்லலாம்.
உனக்குலாம் அரணிக்காய் சாம்பார் தாண்டா வச்சு கொடுக்கணும்.
அப்படியா? இன்று முதல் உன் கையால எதிர்பார்க்கிறேன்.
டேய் தொடப்ப கட்ட போட.
எனக்கு தேவை கட்டி எனக்கு முத்தண்டி. ஏதோ உன்னை நான் பார்த்தேன், என் மனசுக்குள்ள ஒரு மயக்கம், ஒரு தயக்கம். என்ன சொல்ற?
அடே மூடா, உனக்கு முத்த ஒரு கேடா, வந்த வழியை பார்த்து போடா.
அடடா, ஐயோ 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 ஐயோ, அடி பாவியா குட்டியா, பச்சுக்கிறியா நீ?
என்னடா படிக்கட்டுல உக்காந்துட்டு வந்துக்கிறேன்.
அதனால தான் இப்படி பேசுறேன். செல்லம் இருந்தாலும் நோண்டி வா.
டேய் வர முடியாது போடா.
வர முடியாது.
முடியாதுடா.
மலரே, மயக்கம் என்ன,
பிபி மாத்திரை போட மறந்துட்டு இருப்பேன்.
இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்.
என்னடா டேய் என்ன தெரியா?
மலரே, மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. மயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கை தான், அன்பு காணிக்கை தான்.
நீ என்னடா பாவி?
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன அன்பு காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கைதான் கண்ணே.
வேணாண்டா பாவி, ஐயோ அட பாவி,
தேர் போலே ஒரு பொன் ஊஞ்சல், தேவதை போலே நீயாட.
வேணாண்டா டேய்,
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன அன்பு காணிக்கைதான் கண்ணே.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது வருந்தாமல் விடமாட்டேன்.
வேணாண்டா பாவி.
உன்னை எல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன். உள்ளமும் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன்.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன அன்பு காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கைதான் கண்ணே.
அட பாவி, நீ எல்லாம் இருப்பியோ போயிடுவியோ? அந்த ஆசை உனக்கு கூலி கொடுப்பாளோ, உன்னை நிக்க வச்சு பதிப்பாங்களோ, படுக்க வச்சு பதிப்பாங்களோ, உன் பானைய 10 இடத்துல இறக்கி வச்சு ஏத்துவாங்களோ, உன் பானை ரெண்டா உடையுமோ, நீ வந்த வழி திரும்பி உன்னை வெட்டி வெயில போட வேலிக்கத்த முள்ளு போட்டு குளித்த மஞ்சா துணி போட்டு மூட உன்னை கொல்ல மாதிரி கொத்த அள்ளிமை வெக்க.
ஏண்டி ஒரே ஒரு முத்தத்தை கேட்டேன். ஏண்டி ஆமா, என்ன இவ்வளவு போச்சா போயிரு, என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியுமா?
டே அம்மாக்கு ஆலமரம் பொறம்போக்கு புளியா மரம்.
அம்மாவுக்கு ஆலமரமா
டே எச்சு இட்லிக்கு ஏஜென்ட் குப்பு தொட்டிக்கு குமாஸ்தான்.
எச்சி ஏஜென்டா
டே வாயக்க வாயக்க வாங்கி தரு போடுக்கா. டே நக்கல் நாமரத நாய் நக்கிற போன் சட்டிய.
போடுகாவா
டே தொடப்ப கட்ட.
போட்டியா?
டே காட்டு பண்ணி கடை குறைங்க. டே கல் சட்டி மூஞ்சிய.
ஐயோ எப்பாடியா?
டே எரிந்த லாரி டயிர மூஞ்சாடை இது மொத்த மூஞ்சிய. ஏய் எங்க சிரிக்கிற?
ஏண்டி என்னை பத்தி இவ்வளவு புகழ்
அட அரப்பு மாடு நல்லா வெக்கா போடுற முக்கா போற வந்துட்டா முத்தம் கேட்க வரான். பொட்டை.
என்ன சொன்ன? ஏய்
டேய் முதல்ல உன் மூஞ்ச கண்ணாடியில பாத்துக்கிறியா?
ஏன்டி என்னடி?
இந்த புது வீடு கட்டினா வைப்பாங்க தெரியுமா கொடும்பாவி பொம்மை, அது சசுல அப்படியே இருக்கிற ஒரே ஒரு குத்து ஒண்ணு சொருவிய அந்த புது வீட்டு மேல நிக்க வச்சாங்கன்னா அதே டிஸ்டி பொம்மை தான்.
அடி மூதேவி. அந்த பொம்மை பத்தி உனக்கு என்னடி தெரியும்?
என்ன தெரியும்?
ஏய் வீடு கட்டிட்டு ஒரு 4 மாசம் 5 மாசம் 5 வருஷம் 6 வருஷம் விட்டு வச்சிருப்பான். அந்த பொம்மையை கொண்டு நிக்க வச்சு பாரு, கொடுக்காதவங்களும் பணத்தை கொடுத்துட்டு போயிடுவாண்டியா. அந்த பொம்மைக்கு அவ்வளவு பவர் இருக்குது.
கொடுப்பாங்க. கடைசியா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? டேய் அந்த பொம்மையை கடைசியா என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
என்ன பண்ணுவாங்க?
மாலை மரியாதையோட வீட்டை சுத்திய முக்கூட்ல போட்டு கொளுத்திருவாங்க.
உன்னை சந்தனத்துல இருப்பாங்களா அப்படியா?
நல்லா இருக்கிற பாவிய.
ஏய் இருக்குது இல்லையா?
டே கருங்கல் மரம் எங்கடா கேக்குது முத்தம்?
என்ன உணர்த்துடி? ஏய் நீ எவ்வளவு உணர்த்திக்கோ, நான் கேட்டது ஒரே ஒரு முத்தம். என்ன
அட உன் கட்டிய கழுவிட்டு அடிக்க முறத்த மொழிவிட்டு அடிக்க எங்கடா கேக்குது முத்தம்?
இதெல்லாம் எவ்வளவு தான் பேசு.
டேய் உனக்கு முத்தம் தானே வேணும்.
ஆமாண்டி.
வீட்டுக்கு போ, உங்க ஆயா இருப்பா பேர் வடையிலுப்பில, அவ கேளு கேளு அவ தருவா முத்தம்.
முடிஞ்சு போச்சு உங்க அதை போ. இந்த குறைய வேற கேட்டியா?
ஏன்
எங்க ஆயாவை பார்க்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் வடலிப்பிக்கு போனேன்.
போயிருப்பியே,
எங்க ஆயா தென்னை மேல உட்காந்துன்னு வெத்தலை பாக்கி உட்காந்துருந்தா. நான் கவனிக்க கூடாதா? ஆயா 85 வயசு ஆனாலும் உன் கட்டு கலையாம பொட்டு குறையாம அழகா இருக்கியே அப்படி சொல்லிட்டு அவ முகத்தை கிள்ளி ஒரு முத்தம் கொடுத்தண்டி.
குத்திருப்பியே, நல்லவனாச்சே.
அதே இடத்துல கீழே செத்து போயிட்டாடி அவ.
அட பாவிய, முத்தம் கொடுத்து உங்க ஆயாக்காரியே சாவச்சியா?
ஆமாண்டி. அது மட்டும் இல்ல, நேத்து தான் 14வது காரியம் முடிஞ்சது. பேராண்டி நாடகத்துக்கு போய்க்கிறான், எப்படியாவது வந்துருவான்னு சொல்லிட்டு போட்டோவை திறக்காதீங்க அவன் வர வரைக்கும் சொன்னாங்க. நானும் போனேன், போட்டோவை திறந்தாங்க. நான் கவனிக்க கூடாதா? எங்க ஆயா நேர்ல பார்த்தது கூட போட்டோவில் இவ்வளவு அழகா இருக்கிற சொல்லிட்டு அந்த போட்டோவுக்கு ஒரு முத்தம் முத்தண்டி.
குத்திருப்பியே.
அப்படியே அந்த போட்டோ கீழே விழுந்து உடஞ்சு போச்சு.
அட பாவி, நீ முத்தம் கொடுத்து உங்க ஆயா போட்டாவே கீழே விழுந்து உடையுதுன்னா எனக்கு முத்தம் கொடுக்கிறேன், நான் வீடு போய் சேரணுமா சேரக்கூடாதா?
உனக்கு முத்தம் கொடுக்க வரலடி, உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டா?
என்னடா உண்மை?
நான் பாட்டு அதாவது செவனேன்னு.
டேய் பொட்ட, அது சிவனேன்னு
சிவனா? நான் செவன் பஞ்சு.
நினைப்பேன்.
சரி சிவனேன்னு வடையிலிப்பில கடை வச்சுன்னு உட்காந்துங்க.
செருப்பே,
செருப்பு கடை தான்.
அட போட பருப்பே,
ஏ பருப்பு கிடையாது, வெறும் செருப்பு தான்.
ஆமாம்மா, நான் பாட்டுன்னு செருப்பு கடை வச்சிருந்தேன்.
வச்சிருப்பேன்.
இந்த கடை இந்த மாதிரி நாடக ஓனர் மேல் ஓட்டி வாங்க கோபிநாத் வந்தார். அவர் தான் அது வராரு பாரு.
யார் அந்த ஈத்தக்காரனா?
இவரு என்ன பண்ணாரு, என் கடை பக்கமா வந்தாரு. சீனாண்ணா சீனாண்ணா, என் கம்பெனிக்கு ஒரு 3 வாரத்துக்கு நாடகத்துக்கு வா, உனக்கு 4 லட்சம் ரூபாய் தரேன்னாரு.
3 வாரத்துக்கு 4 லட்சம் ரூபாவா?
ஆண்டி இதே கேள்விதான் வச்சு வெளுத்து விறுவிறுத்து பொத்துருக்கே வேண்டாம். நான் என்னடா இந்த ஆள் வந்து 3 வாரத்துக்கு 4 லட்சம் ரூபாய் தரேன்றானே, ரொம்ப கஷ்டமான வேலையா இருக்கும் பொழுது அப்படி நினைச்சுக்கிட்டேன்.
அட பாவி,
எப்பா 3 வாரத்துக்கு என்னடா வேலை அப்படின்னு கேட்டேன். ஏன்னா உன்னை பத்தி நான் கேள்விப்பட்டேன், உன் ஆயாவுக்கு முத்தம் கொடுத்து உன் ஆயா செத்துட்டாங்களாமே, அதனால என்னடாப்பான்னு கேட்டேன். என் கம்பெனில ஒரு 5 பொம்பளை வாசக்கார ஆட்டம் பண்ணிக்கிறாங்க, ஆளுக்கு ஒரு முத்தத்தை கொடு, மொத்த பேரும் காலி ஆயிடுவாங்க, நான் புது ஆளை போட்டு கம்பெனி ரன் பண்ணிக்கிறேன்னு சொன்னம்மா.
ஆட்டம் போடுறாங்க. டேய், அந்த முத்தம் இங்க யாருக்கும் கொடுக்காத. உன்னை வருஷம் நான் பேர் முத்தம் கொடுத்துக்க கம்பெனி ஓனர் செனக்கு எழுத்திய அவனுக்கு போய் கொடு முத்தத்தை.
ஆமாடி, அடி பாவி, அதையும் கேட்காதடி. நான் வந்து முதல் வாரத்துல ரெண்டாவது நாள் அருமையா நடிச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஆள் வந்து சரி நீ கடையில உட்காந்திய வெள்ள வாசம் சூப்பரா நடிக்கிறதா குட்டின்னு சொல்லிவிட்டு அந்த ஆளு என் கணத்துல ஒரு முத்தம் கொடுத்தான்.
கொடுத்துருப்பாரு.
2 மாசம் இப்பதான் ஜிஎஸ்ல நேத்து தான் எழுந்து வந்தேன்.
அட பாவி,
அந்த ஆளு முத்தம் கொடுத்தது எனக்கு கொரோனா வந்துச்சு.
வாந்தி பேர் வாரி மொழி உன்னை.
என்ன பண்றது? அதனாலதான் முதல் முறையா உனக்கு முத்தம் கொடுக்க வந்துக்கிறேன். உனக்கு மட்டும் இல்லை, மொத்த பேரும் கொடுத்துட்டு தான் போறேன். என்ன சொல்றேன்
டேய், உன்கிட்ட எனக்கு என்னடா பேச்சு? உன்னை கட்டி அணைக்க முடியாது, முத்தத்தை கொடுக்க முடியாதுட்டா.
மலரு? 1000 தான் மண்ணுல பொம்பளையா பிறந்துட்டா ஆம்பளைங்க பேச்ச பொம்பளைங்க கேட்கணும், பொம்பளைங்க பேச்ச ஆம்பளைங்க கேட்கணும். இதுதான் குடும்பம். ஆனா இவ்வளவு வேணுமாதெல்லாம் பேசக்கூடாது.
டேய், முதல்ல நீ மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கி. You respect, take respect, okay?
ஏய் ஏய், அந்த ரெஸ்பெக்ட் சொல்லும் போது பல்லு தருகுது பாரு.
என்னடா பல்லு தான் இருக்கணும். நாம பல்லு இல்லைன்னா பொக்கை.
எதுக்கு செல்லம் இருந்தாலும் சொல்றேன்டி, இந்த உலகத்துல பொண்ணா பிறந்துட்ட ஆம்பளை பேச்சு கேட்கணும். எப்படி தெரியுமா மலரு? பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். நான் 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
பொண்ணா பிறந்த ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவ 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். மாங்கா திருடி திங்கிற பொண்ணு மாசம் எத்தனையோ,
மாங்கா திருடி திங்கிற பொண்ணு மாசம் எத்தனையோ.
எங்க மண்ணும் தாரு திங்கடி அம்மா மக செய்தி.
வேணாங்க பாவி,
பொண்ணா பிறந்த ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
வேணாங்க பாவி.
காயா இது பழமா கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா? அடி குட்டி இலை குட்டி தண்ணி தொட்டி அழுத்தட்டுமா?
வேணாடா பாவி.
காயா இது பழமா கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா? அடி சுட்டி இள குட்டி தண்ணி தொட்டியில் அழுத்தட்டுமா?
காயா இது பழமா கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா? அடி குட்டி இலை குட்டி தண்ணி தொட்டியில் அழுத்தட்டுமா? பறித்தாலும் துணி போட்டு மறைத்தாலும் பெண்ணே
அலி சென்று தெரியாதோ இளவாக முன்னே.
அடிவே புத்தி நடக்குமா பின் புத்தி தவிக்கின்ற புத்தி எண்ணினாலும் பின் புத்தி.
அப்புறம் ஆம்பளை கிட்ட கழுத நீட்டிக்கணும். அவ 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
பருவம் இள உருவம் முழு வடிவம் காட்டுதடி. அடி ஆத்தா உன்னை பார்த்தா என்ன பாடா படுத்துதடி.
வேணாடா பாவி.
பருவம் இள உருவம் முழுவடிவோ காட்டுதடி. அடி ஆத்தா என்ன பார்த்தா என்ன பாடா படுத்துதடி.
பருவம் இள உருவம் முழு வடிவம் காட்டுதடி. அடி ஆத்தா உன்னை பார்த்தா என்ன பாடா படுத்துதடி. புகை போட்டு நினைத்தாலும் இளமீசைக்காரன் என்னை பார்த்தாலும் தெரியாதோ படுவேலைக்காரன். அடி பெண் குட்டி நடக்குமா பின் குட்டி தவிக்கின்ற குட்டி எண்ணினாலும் பின் குட்டி.
ஆம்பளை கிட்ட கழுத்த நீட்டிக்கணும். அவ 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
மலரே, இதுவரைக்கும் நான் விளையாட விளையாட்டு சிறிய பெண் கூட வாராமல் எப்படியெல்லாம் கேட்க வேண்டும் அப்படியெல்லாம் மன்றாடி நான் கேட்டுவிட்டேன். முத்தத்தை கொடுத்ததா சந்தோஷமா என்ன சொல்றேன்?
அட பாவி, என் உயிரே போனா கூட பரவாயில்ல, உன்னை கட்டி இணைக்க முடியாது, முத்தத்தை கொடுக்க முடியாதுடா.
உயிர் போனாலும் பரவாயில்ல, முத்தத்தை தர முடியாது, முடியாது.
முடியாதுடா, முடியாது.
அடி ஆணவக்காரி, அகம்பாவக்காரி, ஆணவக்காரிய நில்லடி, ஆணவக்காரிய நில்லடி, என் கேள்வி பதிலாக சொல்லடி. இப்ப ஆணவம் எப்படி வந்தது? இப்படி ஆணவம் எப்படி வந்தது?
அட பாவி, ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா.
ஆண்டவன்.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன். வா வா வா.
ஏய் மல்லன்!
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம்,
ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம்.
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம், அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்.
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்,
அன்பென்ற மனம் வாங்க யார் கூடுவார்? யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
குயிலே உன் சிறகுடைத்து இசை கேட்கின்றார், மயிலே உன் காலடைத்து
பார்க்கிறார்.
அட பாவி! ஐயோ! குயிலே உன் சிறகுடை இசை கேட்கின்றார். மயிலே உன் காலுடைத்து
நட பார்க்கிறார்.
இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளப்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளம்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்? யார் தேற்றுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
ஆண்டவன்.
அட சுவாமி.